தற்போதைய அண்மைச் செய்தி, மகா கும்பமேளாவை ஒட்டி பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமத்தில் நாற்பத்தாறு புள்ளி இரண்டு ஐந்து கோடி மக்கள் புனித நீராடி இருப்பதாக அண்மைச் செய்திகள் கூறுகின்றன. மகா கும்பமேளாவில் இதுவரை நாற்பத்தாறு கோடியே இருபத்தைந்து லட்சம் பக்தர்கள் புனித நீராடி இருக்கிறார்கள் என்று அண்மைச் செய்திகள் தெரிவிக்கின்றன. மகா கும்பமேளாவில் மகா பௌர்ணமியை ஒட்டி ஒரே நாளில் பக்தர்கள் வாரணாசி அயோத்தியில் கூட்டமாக குவிந்து வரக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். மகா கும்பமேளாவில் மகா பௌர்ணமியொட்டி பக்தர்களுடைய அருகை வருகை அதிகரித்த வண்ணம் இருக்கக்கூடிய அண்மைச் செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மகா கும்பமேளாவில் இதுவரை நாற்பத்தாறு புள்ளி இரண்டு ஐந்து கோடி பக்தர்கள் புனித நீராடி இருப்பதாக அண்மைச் செய்திகள் தெரிவிக்கின்றன. மகா கும்பமேளாவில் மகா பௌர்ணமியொட்டி ஒரே நாளில் பக்தர்களுடைய வருகை அதிகரித்து காணப்படுகிறது. இது குறித்த கூடுதல் தரவுகளுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ஆண்டன் டெல்லியிலிருந்து. வணக்கம் ஆண்டன், மகா கும்பமேளாவை ஒட்டி பிரயாக்ராஜில் குவிந்து வரக்கூடிய பக்தர்களுடைய வருகை குறித்த கூடுதல் தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்?
ஆ வணக்கம் சூர்யா. அதான் அதாவது நாள்தோறும் அந்த மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு புனித நீராடுவதற்காக பக்தர்கள் மிகுந்த நம்பிக்கையோடு அங்கு சென்று வருவதை காண முடிகின்றது. ஏற்கனவே அங்கு ஏராளமான கூட்டம் செல்லக்கூடிய சூழ்நிலையில் நாற்பது கோடிக்கும் அதிகமானோர் த தற்பொழுது புனித நீராடி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அறிவித்தன்படிதான் கிட்டத்தட்ட நாற்பது கோடிக்கு மேற்பட்டோர் இந்த இந்த மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு புனித நீராடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் இந்த கும்பமேளாவானது நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது நாளுக்கு நாள் கூட்டம் அங்கு ஏனென்றால் இன்னும் இருபத்தி ஆறாம் தேதியுடன் நிறைவிடக்கூடிய சூழ்நிலையில் கூட்டம் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருப்பதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. பல்வேறு ஏற்பாடுகளும் அங்கு செய்யப்பட்டிருக்கின்றன. ரயில்கள் அங்கு செல்வதற்கு பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. பாதுகாப்பு ஏற்பாடு, ஏராளமான மக்கள் கூடக்கூடிய சூழ்நிலை இருப்பதன் காரணமாக பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அதிக அளவில் அங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அண்மையில் தான் பிரதமர் நரேந்திர மோடி, அதுபோல குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆகியோர் அங்கு சென்று புனித நீராடி வந்திருந்தார்கள். அதே போல குடியரசு துணைத் தலைவரும் அங்கு சென்றிருந்தார். அதுபோன்று மக்கள் ஏராளமான பக்தர்கள் சென்றக்கூடிய சூழ்நிலையில் முக்கியமான முக்கிய பிரமுகர்களும் அங்கு சென்று இது போன்று புனித நீராடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் மிகவும் விரிவான அளவில் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த மகா கும்பமேளாவானது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை அலகாபாத் திரிவேணி சங்கமத்தில் நடைபெறுவது அந்த முழு முழு பூர்ண கும்பமேளா எனப்படும் பனிரெண்டாவது முழு கும்பமேளா, அதாவது நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பனி டுவெல் கிராஸ் டுவெல் எனப்படக்கூடிய பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது பூர்ண கும்பமேளா. அதுக்கு பிறகு ப நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்குவதுதான் இந்த மகா கும்பமேளா எனப்படும். இந்த மகா கும்பமேளாவே உலகில் அதிக அளவில் மக்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு திருவிழாவாக பார்க்கப்படுகிறது.
அதன் அடிப்படையில் தான் ஜனவரி பதிமூன்றாம் தேதி இந்த கும்பமேளா Uttarpradesh பிரயாக்ராஜில் ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடங்கி இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை இந்த இது கும்பமேளாவானது நடைபெற இருக்கின்றது. வேத நம்பிக்கையின்படி சாகாவரம் சாகாவரம் தரக்கூடியதாக கருதப்படக்கூடிய அமிர்தம் என்ற பானத்தினுடைய துளிகள் வானில் கடவுள் திருமாலின் வாகனமான கருடன் சுமந்து சென்ற பானையில், அதாவது கும்பத்திலிருந்து ஆஹ் விழுந்தது. இந்த இடங்களில், அந்த நான்கு இடங்களில் விழுந்ததாக இந்துக்கள் நம்புகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் அந்த இடங்களில் கும்பமேளா நேரத்தில் நீராடுவது தங்களுடைய அகப்புற அழுக்குகளை நீக்கும் என்றும் ஆஹ் இந்துக்கள் சார்பில் ஒரு நம்பிக்கையானது இருந்து கொண்டிருக்கின்றது. ஆஹ் அதனால் தான் கும்பமேளாவின் போது அதிக அளவில் மக்கள் கூடுகின்றார்கள் புனித நீராடுவதற்காக. ஆஹ் அதற்காகவே பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்படுகின்றன. அதுபோல யாத்ரீகர்களுடைய நலனை உறுதி செய்வதற்காக அங்கு போதிய மருத்துவ வசதிகளும் அங்கு செய்யப்பட்டிருப்ப செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த மகா கும்பமேளா என்பது ஒரு ஆன்மீக நிகழ்வு மட்டுமல்லாமல் கலாச்சார நிகழ்வும் கூட. என்றால் பாரம்பரிய இசை, நடனம், கலை மற்றும் பல்வேறு வகையான உணவு வகைகள் உட்பட இந்திய கலாச்சாரத்தின் பல்வேறு அமைச்ச அம்சங்களை இந்த கண்காட்சியானது இங்கே மகா கும்பமேளாவில் காட்சிப்படுத்தப்படுகின்றது. இந்த கும்பமேளா முழுவதும் ஏராளமான கலாச்சார நிகழ்வுகள் மற்றும் நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு செய்யப்பட்டிருக்கின்றன. இது பார்வையாளர்களுக்கு இந்தியாவின் வளமான இந்தியாவுடைய பாரம்பரியத்தை அறிந்து கொள்வதற்கான ஒரு அம்சமாகவும் இந்த கும்பமேளாவானது பார்க்கப்படுகின்றது. எனவே அதன் அடிப்படையில் தான் இந்த மகா கும்பமேளா வெறும் மத கூட்டமாக இல்லாமல் ஒரு தனித்துவமான ஆன்மீக சூழ்நிலையை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை அங்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு வழங்குவதாக அங்கு இருக்கக்கூடிய அங்கு செல்லக்கூடிய பக்தர்கள் தெரிவிக்கின்றார்கள். தியானம் செய்வதற்கும் சக யாத்ரிகர்களிடம் தொடர்பு கொள்வதற்கும் இந்த இந்த மகா கும்பமேளாவானது ஒரு வாய்ப்பினை வழங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த மகா கும்பமேளாவில் கலந்து கொள்வதற்காக உலகம் முழுவதிலும் இருந்து பக்தர்கள் வருவது வழக்கம். ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த மகா கும்பமேளாவானது மிக வெகு விமரிசையாக அவர்களால் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் அங்கு சென்று புனித நீராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆஹ் இக்கூட்டம் அதிகமா அதிகரிப்பின் காரணமாக பல்வேறு ஆஹ் அந்த போக்கு அந்த கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக, ஏனென்றால் ஏற்கனவே சமீபத்தில் தான் அங்கு கூட்ட நெரிசல் காரணமாக ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தது. அது போன்ற ஒரு சூழ்நிலையில் ஆஹ் அதனை தவிர்ப்பது, மேலும் அது அது போன்ற எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக போதிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது எந்த விதமான பிரச்சனையும் அசம்பாவிதம் இல்லாமல் ஏராளமான பக்தர்கள் அங்கு கூடி புனித நீராடி வரு வரக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்க்கின்றோம். சூர்யா.
மகா கும்பமேளாவை ஒட்டி பக்தர்களுடைய வருகை மற்றும் புனித நீராடல் மற்றும் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.